சிவபெருமான் எப்பேற்பட்ட தெய்வம், அவன் எவ்வளவு கருணை மிக்கவன் என்பதையெல்லாம் நம்முடைய அருளாளர்கள் நமக்கு அவர்களுடைய அனுபவத்தை சொல்லி சென்றிருக்கிறார்கள். திட்டுனாலும் வாங்கிக்குவர், அடிச்சாலும் வாங்கிக்குவர். சாக்கிய நாயனார்னு ஒருத்தர், சாக்கிய நாயனார் சிவபெருமானுக்கு எப்படி அர்ச்சனை பண்ணார் தெரியுமா? தினமும் நம்மளாம் எப்படி அர்ச்சனை பண்ணுவோம்? சிவபெருமான கோயிலுக்கு பார்க்க போனா என்னெல்லாம் வாங்கிட்டு போவீங்க? வில்வம் வாங்கிட்டு போவீங்களா? அருகம்புல் வாங்கிட்டு போவீங்களா? பூ வாங்கிட்டு போவீங்களா? மாலை வாங்கிட்டு போவீங்களா? இதெல்லாம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணுவீங்க. அவர் எப்படி அர்ச்சனை பண்ணார் தெரியுமா? தினமும் கல்லை எடுத்து போட்டு போட்டு அர்ச்சனை பண்ணார். தினமும் ஒரு கல்லை எடுத்து சிவபெருமான் மேல போட்டுட்டு போவார் அவர் பாட்டுக்கு சாக்கிய நாயனார். ஒரு நாள் சாக்கிய நாயனார் தன்னை மறந்து போயிட்டு இருக்கிறார். சிவபெருமான் கூப்பிட்டு கேட்டாரா, என்னப்பா இன்னைக்கு நீ எனக்கு அர்ச்சனை பண்ணாம போறியேன்னு. கல்லை எறிந்தால் கூட அதை அர்ச்சனை என்று ஏற்றுக்கொள்கிற தெய்வம் சிவபெருமான்.